வணக்கம். Makkal Sattam News. Salem மத்திய மாவட்டம் தாதகாப்பட்டி பகுதி 56வது கோட்ட திமுக சார்பில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் ஈரா ராஜேந்திரன் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும், பகுதி செயலாளர் ஏ.எஸ். சரவணன் தலைமையிலும், பகுதி துணை செயலாளர் ராஜசேகர், வார்டு செயலாளர் கோபால் ஆகியோர் முன்னிலையில் வெயிலின் தாக்கத்தை குறைப்பதற்காக நீர்மோர் பந்தல் திறந்து வைத்தார்கள். இதில் பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் கம்பங்கூழ் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் இளைஞரணி பகுதி அமைப்பாளர் வீரா, சின்னராஜ், கவியரசு, கோகுல்ராஜ், விக்கி, தமிழ்ச்செல்வன், தெற்கு தொகுதி IT wing Gowri Shankar, கழக முன்னோடி மணிமொழி, வெள்ள ஆனந்த், வெள்ள விஜய் ஆகியோர் கலந்து கொண்டு நீர்மோர் மற்றும் கம்பங்கூழ் வழங்கினார்கள். இதில் 56வது கோட்ட கழக நிர்வாகிகள், கழக முன்னோடிகள், இளைஞரணி பகுதி நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.